இது அயர்லாந்து டீமா ஐ டீமான்னு தெரியல. ஆய கழுவுற மாதிரி இந்திய பவுலர்ஸ் வந்துட்டு கழுவி விட்டு விட்டாங்கன்ற தாங்க சொல்லணும். என்ன சொல்கிறது, அதாவது இந்த சூப்பர் 8 வர்றதுக்குள்ளே இதுக்கு முன்னாடிலாம் அந்த ஒரு சொத்த மேட்ச் நடக்கிறது பார்த்தீங்களா, சோதா மேட்ச்சு. இதுக்கு சின்ன இந்திய டீம் பிளேயர்களை செலெக்ஷன் பண்ணியிருக்கலாங்க. இதுக்கு மெயின் பிளேயர்கள் வந்தது தான் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. சுத்த போராக போய்கிட்டு இருக்கு என்றே சொல்லலாம். ஓகே, அதாவது சூப்பர் 8 வர வெயிட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் தான் T20 world cup வந்துட்டு வேற லெவலில் ஸ்பார்க் அடிக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. சத்தமாக பேசாத மொத்தமாக தூக்கிடுவேன் அந்த மாதிரி இருக்குங்க. பட் இப்போ வந்துட்டு என்ன சொல்கிறது, வடிவேல் காமெடி மாதிரி தான் ஃபன்னாக போய்கிட்டு இருக்கு. அயர்லாந்து வந்துட்டு வேற லெவலில் விளையாடுவாங்கப்பா இந்தியாவுக்கு எதிராக T20 world cup. India முதல் மேட்சுங்க, பிரித்து எடுத்துருவாங்கன்னு தான் நினச்சோம். சரி, பிரித்து எடுக்க வேணாம், கொஞ்சமாவது பார்த்தீங்கன்னா டஃப் கொடுங்களான்னு தான் நினச்சோம். எங்ககிட்ட டப்பு இருந்தால் நாங்கள் விளையாட முடியும்னு சொல்லிட்டு டக்கு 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 டக்குன்னு அவுட் ஆகிட்டாங்க. அதான் அது அயர்லாந்து கிடையாதுங்க, ஆய கழுவுற மாதிரி இந்திய பவுலர்ஸ் வந்துட்டு கழுவி விட்டு போயிட்டாங்க என்றே சொல்லலாம். பால் பண்ண 5, கர்லிங் 2 அண்டு டாக்டர் 10, டாக்டர் 4 இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். பிளேயர்கள்லாம் கொஞ்சம் ஃபன்னாக சொன்னேன், ஓகேவா? அதனால் நீங்கள் எதுவும் நினச்சிக்கிற வேணாம். யார் போட்டாலும் எந்த பவுலர்ஸ் போட்டாலும் பார்த்தீங்கன்னா விக்கெட் விழுகுதுங்க. நீங்கள் போட்டாலும் சரி, நான் போட்டாலும் சரி, விக்கெட் விழுகும் என்றே சொல்லலாம். ஒன்றுமே புரியலை அவங்களுக்கு. இந்திய பவுலிங் லென்த் வந்துட்டு அவங்களால கணிக்கவே முடியலை. குண்டாங்கூரா சுற்றுறாங்களே தவிர பந்தை பார்த்தடிப்போம் அந்த மெச்சூர்லாம் கிடையாதுங்க. குருட்டு பயில மாதிரி ப்ளே பண்ணாங்க. 96 ரன்ல சோழி முடிஞ்சு, 50 ரன்லேயே சோழி முடிஞ்சிருக்கும். கடைசியில் பார்த்தீங்கன்னா எதுக்குடா 50 ரன்ல ஆல் அவுட் ஆகிட்டு டிக்கெட் போட்டு வந்திருக்காங்க இந்திய ஃபேன்ஸு. நம்ம வந்துட்டு ஏமாற்றம் பண்ணிடக்கூடாது, கொஞ்சம் இழுத்து விடுறா அர்ஷ்தீப் சிங்னு சொல்லிட்டு அவர் தாங்க டெய்லாண்டர் பேட்ஸ்மேனை சிக்ஸரும் பவுண்டரியும் அடிக்க விட்டு கொஞ்சம் 96 போச்சுன்னு வைங்களேன். அப்போ தானே ஃபேன்ஸுக்கு கொஞ்சம் ஆரவாரமாக இருக்கும். அதனால rohit sharma அப்படி கண்ணை காட்ட அர்ஷ்தீப் சிங் ரன்னை கொடுக்க ஓகே 96 ரன்னு. இந்தியா பார்த்தீங்கன்னா rohit sharma அண்டு விராட் கோலி தொடக்க வீரர் இறங்குறாங்க. இவங்களுக்கெல்லாம் இது பத்துமாங்க. விஜயகாந்த் ஸ்டைலில் சொல்லப்போனால் தூ அந்த மாதிரி துப்பி விட்டாங்க என்றே சொல்லாங்க. மேட்ச் நடந்ததும் தெரியல, முடிஞ்சதும் தெரியல, இப்படிங்கிறதுக்குள்ள அப்படின்னு முடிச்சுட்டு போயிட்டாங்க என்றே சொல்லாங்க. ஒரு இயற்கை சீற்றம் வந்தால் பேரழிவு எந்த லெவலில் ஏற்படுமோ கண்ணுமைக்கும் நேரத்தில் அந்த மாதிரி அயர்லாந்துக்கு எதிராக ஏற்படுத்தினாங்க என்றே சொல்லலாம் இந்திய டீம் அண்ட் இந்திய தொடக்க வீரர்கள் பேட்ஸ்மேன்கள் என்றே சொல்லாங்க. ஓகே, இதன் மூலம் வந்துட்டு வரலாற்று சாதனையை பதிவு பண்ணது மட்டும் இல்லாமல் டீம் இந்தியா சூப்பர் 8ல் வந்துட்டு முதல் அணியாக குவாலிஃபைட் ஆகி ஒரு மிகப்பெரிய சரித்திரம் பண்ணியிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஓகே, இந்த வருடம் வேர்ல்டு கப்பில் அதாவது பாகிஸ்தானை பீட் பண்ணுவாங்களா இந்தியா? ஏன்னா பாகிஸ்தான் குரூப்பில் தான் இருக்காங்க. சேம் டைம் வந்துட்டு எந்த 4 டீம் செமிஃபைனல் வருவாங்க, எந்த டீம் வந்துட்டு T20 world கப்பை தட்டி தூக்குவாங்கன்னு நினைக்கிறீங்க? என்னை பொறுத்தவரை நான் இந்தியான்னு சொல்லுவேன். உங்களோட கருத்தையும் போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.